Hello all, welcome to Riya Talks. நான் இப்போ பார்வதி தேவி மயிலாக பிறந்து பூஜித்த ஒரு திருத்தலத்தை பற்றி தான் சொல்ல போகிறேன். வீடியோ முடியறதுக்கு முன்னாடியே, எந்த கோயில்னு சொல்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த இடத்த கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னா மறக்காமல் வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணிவிடுங்க. சரி, ஓகே, இன்றைக்கான வீடியோவில் பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் என் சேனலுக்கு புதுசாக வரீங்கன்னா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் அண்ட் உங்களுக்கு பிடிச்ச ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஒரு ஷேரும் பண்ணிவிடுங்க. முன்னாடி ஒரு காலத்தில் சிவலோகத்தில் சிவனும் பார்வதி அமர்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏதோ ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி டிஸ்கஷன் போய்கிட்டு இருக்கு. அப்போ நந்தவனத்தில் மயில்கள் வந்து தோகை விரித்தாடபடி வந்து அமர அதோட அழகில் மயங்கிய பார்வதியோ அந்த மயிலையே பார்த்துக்கிட்டு ரசிச்சுட்டு இருந்திருக்காங்க. இது மாதிரி இருந்ததுனால சிவபெருமான் சொன்னதை காது கொடுத்து கேட்காம இருந்திருக்காங்க. இதை பார்த்து கவனித்த சிவபெருமானுக்கும் ரொம்ப கோபம் வந்துருச்சு. அவங்கள பார்த்து பூமியில் போய் மயிலாக பிறந்து பிறக்க கடவு அப்படின்னு சொல்லி சாபத்தையும் கொடுத்துட்றாங்க. பார்வதி மயிலாக பிறக்க வேண்டியது இருந்தது. இவங்க ரொம்ப மன வருத்தம் அடைஞ்சு சிவன் கிட்டேயே போய் மன்னிப்பு கேட்குறாங்க. அவரோ தொண்டை மண்டலத்தில் போய் மயிலா தவம் இருந்து தன்னை பூஜித்தால் சாப விமோசனம் கிடைக்கணும்னு சொல்லி அனுப்புகிறாரு. அதனால் பார்வதி தேவி மயிலா பிறந்து இப்போ ஆலயம் உள்ள இடத்திற்கு வந்து ஒரு கற்பக மரத்தடியில் அமர்ந்து சிவபெருமானை பூஜித்து தவம் செஞ்சுட்டு இருக்காங்களாம். அவங்களோட தவத்தை பார்த்து மெச்சிய சிவபெருமானும் அவங்களுக்கு காட்சி தந்து அவங்களுக்கு கற்பகாம்பாள் அப்படிங்கிற பெயரையும் கொடுத்து மறுபடியும் பார்வதி தேவியா பிறவி தந்து மனம் புரிந்து கொண்டாராம். கற்பகாம்பாள் கண்டுபிடிச்சிட்டிங்களா? பார்வதி தேவி மயிலா பிறந்து பூஜித்த இடம் அப்படிங்கிறதுனால அந்த இடத்தின் பெயர் மயில் பூஜித்த இடம் அப்படிங்கிறது ஆகி காலப்போக்கில் மயில் மயிலாப்பூராக மருவிருச்சு. ஆலயம் பற்றி இன்னொரு இன்னொரு தர தல வரலாறு கூட இருக்குங்க. ஒரு காலத்தில் பிரளய யுகம் வந்துச்சு. அப்போது எல்லாமே அழிந்து விட்ட நிலையிலும் சிவனும் அவர் கையில் கபாலம் மட்டுமே மிஞ்சி இருக்க சிவபெருமான் அந்த கபாலத்தில் இருந்து புதிய யுகத்தை படைக்க அவர் பெயர் கபாலீஸ்வரர் அப்படின்னு, அதாவது கபாலீஸ்வரர், கபால ஈஸ்வரர், கபாலீஸ்வரராக ஆச்சு. அதுக்கப்புறம் ஒரு முறை பிரம்மாவுக்கும் சிவபெருமானுக்கும் படைப்பை பற்றிய சர்ச்சை ஏற்பட பிரம்மாவின் நான்காம் தலையை சிவன் கிள்ளி எறிஞ்சி அவரிடம் இருந்த படைப்பை பிடுங்கி கொண்டாராம். அவர் உடனே பிரம்மா சிவன் பெருமான்கிட்ட மன்னிப்பு கேட்க சிவனும் தன் கபால ஈஸ்வரர் அவதாரத்தில் உள்ள போது அந்த இடத்துக்கு வந்து தன்னை துதித்து சாப விமோசனம் பெறுமாறு சொல்லுறாங்க. பிரம்மாவும் அதன்படி அங்கு வந்து இப்போது ஆலயம் இருக்கிற இடம் சிவபெருமானை துதித்து சாபத்தை விமோசனம் பெற்று படைக்கும் சக்தியை மீண்டும் வந்து வாங்கிக்கிறாரு. மயிலை அப்படிங்கிற இடத்துல பார்வதியினாலும் பிரம்மாவினாலும் சிவபெருமான் பூஜிக்கப்பட்ட பூஜிக்கப்பட்டதுனால சிவபெருமானுக்கு கபாலீஸ்வரர் அப்படிங்கிற பெயரில் ஆலயம் பல்லவ மன்னர்கள் ஆட்சி காலத்தில் அமைந்ததாம். அதுவும் ஆயிரம் ஆண்டுங்களுக்கு முற்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. Thanks for வாட்சிங் Riya Talks. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய்.